ஐந்து உறுப்புகளை ரொம்ப முக்கியமாக நம்ம க்ளீன் பண்ணணும். அதில் முதல் உறுப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா லிவர், ஏபிசி ஜூஸ் வச்சு சரி பண்ணுவோம். அதுக்கப்புறம் கிட்னி கிளியர் பண்ணணும், லங்ஸ் கிளியர் பண்ணணும். மூச்சு பயிற்சிகள் மூலமாகவும் வாட்டர் தெரப்பி மூலமாகவும் இயற்கை உணவுகள் மூலமாகவும் நாம் அதை சரி பண்ணுவோம். அதுக்கடுத்து நாலாவது உறுப்பு கோலன், பெருங்குடல். அதுக்கு வந்து எனிமா எடுக்க சொல்லி அதன் மூலமாக கிளியர் பண்ணுவோம். அப்புறம் உண்ணாவிரதத்தின் மூலமாகவும் அது கிளியர் பண்ணி கொடுப்போம். அதுக்கடுத்து ஸ்கின், நேச்சர் பாத், இயற்கை குளியல், மூச்சு பயிற்சி, அதுக்கப்புறம் சூரிய வெளிச்சம் பார்க்குறது, நல்ல சுத்தமான காத்தோட்டம் இருக்க இடத்துக்கு போய் நம்ம நிற்கிறது, இந்த மாதிரிலாம் நாம் நிறைய பயிற்சிகளை கொடுத்து முக்கியமாக அந்த ஐந்து உறுப்புகளை கிளென்ஸ் பண்ணுறோம். இது இல்லாமல் வேறு என்னென்ன உள் உறுப்புகள் நமக்கு இருக்கோ அது இருபத்தி ஒரு நாள் கழிவு நீக்க பயிற்சி அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் டிசைன் பண்ணி ஒவ்வொருத்தருக்குமே தனித்தனியாக ஸ்பெசிஃபிக்காக அட்மின்ஸ் எல்லாருமே இருக்காங்க. அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நல்ல அருமையான பயிற்சியாக நடத்துகிறோம். வாங்க.